goat திரைப்படத்தோட ஃப்ரீ டிக்கெட் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு #goat அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்களும் குலுக்கல் முறையில் டெய்லியும் 3 டிக்கெட் வின். goat திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் ரொம்ப ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு. goat திரைப்படம் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் எந்த திரைப்படம் பண்ணாத ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. இந்த ஒரு ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் தக்க வச்சுக்கொள்ளுமா, இல்லை வந்து இந்த ஒரு ரெக்கார்டை வந்து தக்க வச்சுக்கொள்ள முடியாதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு வீடியோவாக இருக்கும். அதே சமயம் ஒரு குழப்பத்தையும் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஏற்படுத்தும். சூர்யா ரசிகர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கங்குவா இந்த திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் வந்து பிளான் வந்து இருந்தது. ஆனால் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆவதால் வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ வேற ஒரு டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து சூர்யா அவர்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு வேற ஒரு தேதி என்னைக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஸோ அவங்க டிஸ்கஷன் பண்ணி வந்த தகவல் படி வந்து கங்குவா திரைப்படத்தை வந்து இந்த மாதம் வந்து நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அக்டோபர் மாதம் நிறைய திரைப்படங்கள் வருவதால் வந்து அதுக்கு நடுவில் கங்குவா திரைப்படம் வந்தால் ஒரு சரியான தேட்டர் கவுண்ட் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால ஒரு பயங்கரமான தேட்டர் கவுண்ட் வந்து கிடைக்கணும். ஸோ அதனால் வந்து ரிலீஸ் தேதி நவம்பருக்கு வந்து தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி கங்குவா திரைப்படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து கங்குவா திரைப்படம் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் தான் ஒரு பெரும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்காம். அதாவது கங்குவா திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே ஒரு பெரிய ப்ராஃபிட்டை வந்து பார்த்துருக்கு. டேபிள் ப்ராஃபிட் சொல்லுவாங்க, சேட்டிலைட் ரைட்ஸ், டிஜிட்டல் ரைட்ஸ் அந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்து வரும். ஸோ கங்குவா திரைப்படத்தோட ஆக்சுவல் பட்ஜெட் வந்து 280 கோடிக்கு மேலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இந்த திரைப்படத்தோட இப்போ வந்து ப்ராஃபிட் வந்து 340 கோடிக்கு மேலே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக பார்க்கப்படுகிறது. படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் வந்து இன்னுமே இந்த ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. படம் ரிலீஸ் தேதி வந்து தள்ளி போவதால் வந்து இந்த ப்ராஃபிட் வந்து கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. goat திரைப்படத்தோட ரெக்கார்டே வந்து கங்குவா திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. goat திரைப்படத்தோட கலெக்ஷனே வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டும். அதாவது தளபதி விஜய் அவர்களோட goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்குற மாதிரி இருந்தது. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து goat திரைப்படக்குழு வந்து 95 கோடி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் 95 கோடி கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வாங்க வந்து முன் வரலை அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா தான் வந்து ஜி சினிமாஸ் வந்து goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து கொடுத்து வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து அமேசான் பிரைம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து 95 கோடி கொடுத்து வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படம் தான் வந்து இப்போதைக்கு வந்து டிஜிட்டல் ரைட்ஸ்ல வந்து இவ்வளவு கோடி கொடுத்து வாங்கின ஒரு திரைப்படமாக வந்து இருக்கிறது. இந்த ரெண்டு திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ கங்குவா திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து 100 கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ 100 கோடின்னு சொன்ன உடனே எல்லாம் ஷாக் ஆவீங்க. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் ஒரு திரைப்படம் 100 கோடிக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்குறாங்கன்னா அது வந்து ஒரு பயங்கரமான ஹைப்பான திரைப்படமாக இருக்கணும். ஆனால் இப்போ அந்த 100 கோடி அந்த அப்படியே 10 கோடியாக வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. 10 கோடி டிக்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த 10ஆம் தேதியிலிருந்து 20 நாள் 25 நாள் கழித்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. ஆனால் வந்து கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து சேஞ்ச் ஆவதால் வந்து நாங்கள் வந்து ஓடிடி ரைட்ஸ் வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்கோம். இப்போ வந்து ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா எங்களால் கரெக்டான ஷெடியூல் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு கம்மியான ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. 100 கோடிக்கு பதிலாக 90 கோடிக்கு தான் வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இதனால் வந்து சூர்யா ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. ஸோ 100 கோடி ஸ்டார்டிங்கில் வந்து அக்ரிமெண்ட் சைன் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு 10 கோடி நஷ்ட ஈடு வேண்டும் அப்படின்னு சொல்லி கங்குவா படக்குழுக்கு வந்து ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கங்குவா படக்குழுவும் இது ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். ஏன்னா வந்து அவங்க தான் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து 100 கோடியிலிருந்து 90 கோடியாக வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து கம்மியாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. மேபி இப்போ விட்டதை வந்து படம் ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா சூர்யா ரசிகர்கள் ஈஸியாக வந்து கலெக்ஷன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப். goat திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் ரொம்ப ஈஸியாக வந்து பிரேக் பண்ணியிருக்கு. goat திரைப்படம் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் எந்த திரைப்படம் பண்ணாத ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. இந்த ஒரு ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் தக்க வச்சுக்கொள்ளுமா, இல்லை வந்து இந்த ஒரு ரெக்கார்டை வந்து தக்க வச்சுக்கொள்ள முடியாதா அப்படிங்கிற கேள்விக்குறியும் வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ஸோ சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு வீடியோவாக இருக்கும். அதே சமயம் ஒரு குழப்பத்தையும் வந்து இந்த ஒரு வீடியோ வந்து ஏற்படுத்தும். சூர்யா ரசிகர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கங்குவா இந்த திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற மாதிரி தான் வந்து பிளான் வந்து இருந்தது. ஆனால் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆவதால் வந்து இந்த திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ வேற ஒரு டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து சூர்யா அவர்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு வேற ஒரு தேதி என்னைக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. ஸோ அவங்க டிஸ்கஷன் பண்ணி வந்த தகவல் படி வந்து கங்குவா திரைப்படத்தை வந்து இந்த மாதம் வந்து நம்மளால் ரிலீஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அக்டோபர் மாதம் நிறைய திரைப்படங்கள் வருவதால் வந்து அதுக்கு நடுவில் கங்குவா திரைப்படம் வந்தால் ஒரு சரியான தேட்டர் கவுண்ட் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால ஒரு பயங்கரமான தேட்டர் கவுண்ட் வந்து கிடைக்கணும். ஸோ அதனால் வந்து ரிலீஸ் தேதி நவம்பருக்கு வந்து தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி கங்குவா திரைப்படக்குழு வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து கங்குவா திரைப்படம் வெளியாக வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதில் தான் ஒரு பெரும் சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்காம். அதாவது கங்குவா திரைப்படம் ரிலீஸுக்கு முன்பே ஒரு பெரிய ப்ராஃபிட்டை வந்து பார்த்துருக்கு. டேபிள் ப்ராஃபிட் சொல்லுவாங்க, சேட்டிலைட் ரைட்ஸ், டிஜிட்டல் ரைட்ஸ் அந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்து வந்து டேபிள் ப்ராஃபிட் வந்து வரும். ஸோ கங்குவா திரைப்படத்தோட ஆக்சுவல் பட்ஜெட் வந்து 280 கோடிக்கு மேலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து இந்த திரைப்படத்தோட இப்போ வந்து ப்ராஃபிட் வந்து 340 கோடிக்கு மேலே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைத்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய ப்ராஃபிட்டாக பார்க்கப்படுகிறது. படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் வந்து இன்னுமே இந்த ப்ராஃபிட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. படம் ரிலீஸ் தேதி வந்து தள்ளி போவதால் வந்து இந்த ப்ராஃபிட் வந்து கம்மியாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
goat திரைப்படத்தோட ரெக்கார்டே வந்து கங்குவா திரைப்படம் பிரேக் பண்ணியிருக்கு. goat திரைப்படத்தோட கலெக்ஷனே வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டும். அதாவது தளபதி விஜய் அவர்களோட goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான் வாங்குற மாதிரி இருந்தது. ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து goat திரைப்படக்குழு வந்து 95 கோடி வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் 95 கோடி கொடுத்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வாங்க வந்து முன் வரலை அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா தான் வந்து ஜி சினிமாஸ் வந்து goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ goat திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து கொடுத்து வாங்கியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து அமேசான் பிரைம் வந்து விடாமுயற்சி திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து 95 கோடி கொடுத்து வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு திரைப்படம் தான் வந்து இப்போதைக்கு வந்து டிஜிட்டல் ரைட்ஸ்லேருந்து இவ்வளவு கோடி கொடுத்து வாங்கின ஒரு திரைப்படமாக வந்து இருக்கிறது. இந்த ரெண்டு திரைப்படத்தோட ரெக்கார்டை வந்து கங்குவா திரைப்படம் வந்து பிரேக் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஸோ கங்குவா திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து 100 கோடி அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இதில் தான் ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ 100 கோடின்னு சொன்ன உடனே எல்லாம் ஷாக் ஆவீங்க. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் ஒரு திரைப்படம் 100 கோடிக்கு டிஜிட்டல் ரைட்ஸ் வாங்குறாங்கன்னா அது வந்து ஒரு பயங்கரமான ஹைப்பான திரைப்படமாக இருக்கணும். ஆனால் இப்போ அந்த 100 கோடி அந்த அப்படியே 10 கோடியாக வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆக வாய்ப்புகள் இருக்குது. 10 கோடி டிக்ரீஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ கங்குவா திரைப்படம் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அந்த 10ஆம் தேதியிலிருந்து 20 நாள் 25 நாள் கழித்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட் வந்து போட்டாங்க. ஆனால் வந்து கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸ் தேதி வந்து சேஞ்ச் ஆவதால் வந்து நாங்கள் வந்து ஓடிடி ரைட்ஸ் வந்து அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கியிருக்கோம். இப்போ வந்து ரிலீஸ் தேதி சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா எங்களால் கரெக்டான ஷெடியூல் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு கம்மியான ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. 100 கோடிக்கு பதிலாக 90 கோடிக்கு தான் வந்து அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகி இருக்குது. இதனால் வந்து சூர்யா ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. ஸோ 100 கோடி ஸ்டார்டிங்கில் வந்து அக்ரிமெண்ட் சைன் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து ஒரு 10 கோடி நஷ்ட ஈடு வேண்டும் அப்படின்னு சொல்லி கங்குவா படக்குழுக்கு வந்து ஒரு கோரிக்கை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கங்குவா படக்குழுவும் இது ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். ஏன்னா வந்து அவங்க தான் வந்து படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதனால் வந்து 100 கோடியிலிருந்து 90 கோடியாக வந்து டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து கம்மியாக வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து சூர்யா ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. மேபி இப்போ விட்டதை வந்து படம் ரிலீஸ் ஆகிட்ட அப்புறமா சூர்யா ரசிகர்கள் ஈஸியாக வந்து கலெக்ஷன் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் கங்குவா திரைப்படத்தோட ரிலீஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் தக்க தக்க தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.